வணக்கம் மக்களே. T20 தொடர் முடிஞ்சிருக்க கூடிய நிலையில ஓடிஐக்கு எல்லாருமே தயாராயிட்டு வராங்க. இப்போ பிசிசிஐ ஒரு தகவலை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான ஒரு நாள் தொடர்ல கேப்டன் rohit sharma, கோலி இவங்கெல்லாம் இந்திய அணிக்கு திரும்புறாங்க. இந்தியால சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இங்கிலாந்து அணி 5 போட்டிகள் கொண்ட T20 தொடர்ல விளையாடினாங்க. அத சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இளம் இந்திய அணி 4-1 அப்படின்ற கணக்குல வென்று அசத்துனாங்க. இதன் மூலமா சொந்த மண்ணுல தொடர்ந்து 17வது T20 தொடரை இந்திய அணி கைப்பற்றியிருக்காங்க. இதையடுத்து 2 அணிகளுக்கும் இடையேயான 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் வர 6ஆம் தேதி தொடங்க போகுது. இந்திய அணி கடந்த ஆண்டு 3 ஒருநாள் போட்டியில மட்டுமே விளையாடினாங்க. கடைசியா இலங்கைக்கு எதிரான ஒரு நாள் போட்டியில தான் ஆடினாங்க. அதுலயும் வரலாற்று சாதனையா தோல்வியை தழுவுனாங்க. கடைசியா 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற ஒருநாள் உலகக்கோப்பை அரையிறுதியில இந்திய அணி வெற்றி பெற்று இருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதாவது 15 மாதங்களா இந்திய அணி ஒருநாள் போட்டிகள்ல வெற்றியை பதிவு செய்யல. இருந்தாலும் கடந்த கால கசப்புகளை இருந்து வெளியேறி இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரை ஜெயிச்சு துபாயில அடுத்த மாதம் நடக்க இருக்கக்கூடிய சாம்பியன்ஸ் டிராபி போட்டியில புத்துணர்ச்சியோட இந்தியா பங்கேற்பாங்க அப்படின்னு எல்லாருமே நம்புறாங்க. இந்திய அணியும் தீவிரம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா தொடர்ந்து ரன் சேர்க்க முடியாம திணறி வரக்கூடிய கேப்டன் rohit sharma, அதோட virat kohli இவங்கெல்லாம் ஃபார்முக்கு திரும்புவாங்க அப்படின்னு நம்பியிருக்காங்க ரசிகர்கள். அதோட ஃபார்முக்கு திரும்புவாங்களா அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. அதோட பும்ராக்கு முதல் 2 போட்டிகள்ல ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால மூணாவது போட்டியில களமிறங்கி தன்னோட உடல் தகுதியை அவரு உறுதி செய்வாரா அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. அதோட இன்னொரு முனையில T20 தொடரை இழந்த இங்கிலாந்து அணி ஒரு நாள் தொடரை ஜெயிச்சு சாம்பியன் டிராபில வெற்றி முகத்தோட களம் இறங்குவாங்களா அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. இதனால இந்த தொடர் மேல எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு. முதல் போட்டி வர பிப்ரவரி 6ஆம் தேதி நடக்க போகுது விதார்பா கிரிக்கெட் ஸ்டேடியத்துல. அடுத்து ரெண்டாவது போட்டி பிப்ரவரி 9ஆம் தேதி பராபதி ஸ்டேடியத்துல நடக்குது. அடுத்து மூன்றாவது போட்டி நரேந்திர மோடி ஸ்டேடியத்துல நடக்குது. ஓடிஐ தொடருக்கான இந்திய அணியோட ஸ்குவாட்னு பார்த்தோம்னா rohit sharma, Shubman Gill, virat kohli, Shreyas Iyer, KL ராகுல், hardik pandya, Axar Patel, Washington Sundar, Kuldeep Yadav, Harshit Rana, Jasprit Bumrah, Mohammed Shami, Arshdeep Singh, Yashasvi Jaiswal, Rishabh Pant இவங்க எல்லாருமே இருக்காங்க. இதுல பும்ரா மட்டும் முதல் 2 போட்டிகள்ல விளையாட மாட்டாரு. அதுக்கு பதிலா ஹர்ஷித் ராணா விளையாடுவாரு. இந்த நிலையில பிசிசிஐ ஒரு தகவலை வெளியிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, virat kohli இந்த ஓடிஐ தொடர்ல ஆட போறது இல்ல அப்படின்னு. கோலி என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, எனக்கு மைண்ட் சரியில்லை, கொஞ்சம் ஓய்வு தேவைப்படுது, புவர் ஃபார்ம்ல இருக்கேன், இந்த ஃபார்மோட விளையாட விரும்பல, அதனால என்னோட இடத்துக்கு ஒரு நல்ல வீரரை செலக்ட் பண்ணி ஆட வைங்க, நான் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். இப்போ இதுதான் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒருவேளை கோலி ஆடல அப்படின்னா அவருக்கு பதிலா ருத்ராஜ் ஸ்குவாட்குள்ள வரலான்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.